நாட்டில் அதிகரிக்கும் விபத்துகள் காரணமாக போக்குவரத்து நடைமுறைகளை இறுக்கமாக கடைபிடிக்கும் நோக்கில் ஹட்டன் நகரின் பல பகுதிகளில் இன்று விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. ஹட்டன் போக்குவரத்து காவல்துறையினரால் இந்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஹட்டன், மஸ்கெலியா, பொகவந்தலாவ மற்றும் பலாங்கொடை போன்ற பிரதான வீதிகளில் பயணிக்கும் வாகனங்கள், பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் என்பன சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன.
මේන්න රීදර මහත්තයා. රීදර මහත්තයා දැන් මේ මේ ඉස්සරහා පාර හොඳට පේනවද? පේනවද? ඈ? පාර පේනවද? ඈ? ඔයාලට පේන්නේ ඉස්සරහා කෝණේ විතරයි. ඔයාලට මේ මේ පල්ලෙහා කෝණේ පේන්නේ නැහැ. ඇයි හේතුව පේන්නේ නැහැ? බෝඩ් එක බෝඩ් එක උඩින් දාගන්න. අර බලන්න මල් මල් ටික අයින් කරා. මල් ඒවා තියන්න බෑ. අර මේ බුදු පිළිම ඒවා තියන්න බෑ. බුදු පිළිම කොහෙද තියන්න? පන්සලේ තියෙන්නේ. මේ පේන්නේ නැහැ නේද? නේද? ඒවා අයින් කරලා පෙන්නන්න. හරිද?
குறித்த சோதனை நடவடிக்கையின் போது பொது போக்குவரத்து நடைமுறைகளை பின்பற்றாதவர்கள், விபத்துகளை ஏற்படுத்தும் வகையில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக உதிரி பாகங்கள் கொண்ட வாகனங்கள், பல நிறங்களில் மின் குமிழ்கள் பொருத்தப்பட்ட வாகனங்கள், அதிக ஓசையை எழுப்பக்கூடிய ஒலி எழுப்பிகளின் பயன்பாடு உள்ளிட்ட மோட்டார் வாகன கட்டளை சட்டத்தில் வாகனம் ஒன்றை இயக்குவதற்கு விதிக்கப்பட்டுள்ள இருபத்தி ஒரு விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. குறித்த விதிமுறைகளை மீறியதாக கருதப்பட்ட நிலையில் அவதானிக்கப்பட்ட வாகனங்களின் மேலதிக உதிரி பாகங்களை அகற்றி ஒழுங்குபடுத்துவதற்கும் வாகனங்களில் காணப்படும் குறைபாடுகளை சரி செய்வதற்கும் சாரதிகளுக்கு பதினான்கு நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. மேலும் விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் சில சாரதிகளுக்கு அறிவுரைகள் வழங்கியதுடன் இதனை மீறுபவர்களுக்கு நீதிமன்றம் ஊடாக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஹட்டன் போக்குவரத்து காவல்துறையினர் தெரிவித்தனர்.
ඔයාලට මේ බෑග් එක තියන්න බෑ, පේන්නේ නැහැ. පාර පේනවද?
ඒකේ ලොක් එක වැඩ නැද්ද?
පැහැදිලි පාර පේනවද?
ලොක් එක වැඩ නැද්ද?
පාර පේනවද ඔයාලට?
ලොක් එක.
ඈ? පාර පේනවද? පේනවද? අර බෑග් ගත්ත ඈ?
දැන් දැන් ගත්තා. නෑ දැන් දැන් ගත්තා. දැන් පෙන්නන්න ගත්තා.